கிணற்றில் தவறி விழுந்த மூன்று வயது ஆண் குழந்தையொன்று உயிரிழந்த சம்பவம் பருத்தித்துறை பொலிஸ் பிரிவுக்குட்பட்ட திருமால்புரம், வல்லிபுரம் பகுதியில் இடம்பெற்றுள்ளது. நேற்று வியாழக்கிழமை மால் ஐந்தாம் திகதி இடம்பெற்ற இச்சம்பவத்தில் அதே இடத்தைச் சேர்ந்த ரஜீவன் சுஜித் என்ற குழந்தையே உயிரிழந்துள்ளது. குழந்தை கிணற்றில் விழுந்துள்ள நிலையில் மீட்கப்பட்டு பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் அனுமதித்த போதும் குழந்தை உயிரிழந்து விட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சடலம் மரண விசாரணைக்காகவும் பிரேத பரிசோதனைக்காகவும் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது.
உள்ளுக்க வந்து பார்த்தா தான் உங்களுக்கு விளங்கும். பார்த்தீங்களா?
அப்படி இல்லை வந்து பலூன் அவரோட கிட்ட புள்ள வந்து பலூன் கிணத்துக்கு கிடந்திருக்குது.
ஆ, பலூன் கிணத்துக்கான் கிடந்துருக்கு.
பொடி மட்டையாலே எடுத்து தட்டி இருக்குது.
ஆ, புள்ள தட்டி இருக்கு மட்டிய தட்டின இடத்துல புள்ள வலிக்கு விழுந்து
த மட்டையால் இது இதில் இருந்து மட்டையால் தட்டுக்காது கால கஷ்டம் தடக்கப்பட்டு விழுது.
புள்ள விழுந்துட்டு கீழே. அதான் நடந்திருக்கு.
என்ன?
அவே மந்தியே இல்லை. நான் இவைக்கு அடிச்சேன். நான் இவே சக்தி டிவி. அப்போ இவை யாழ்ப்பாணம் என்ன பிரச்சனை இருந்தாலும் எனக்கு அடிக்க சொல்லி. அப்போ நான் இப்போ உடனே அடிச்சு இப்போ யாழ்ப்பாணம் இருக்கான்னு இவனை கூப்பிடுவேன். கூப்பிட்டு தான் இங்கே கூட்டிட்டு வந்தேன்.